ಸ್ಟುಡಿಯೋ ಅಲ್ಲಿ ಶೂಟಿಂಗ್ ನಡೀತಾ ಇದೆ ನಮ್ದು ಆ ಕಂಟಿನ್ಯೂಸ್ ಸ್ಟುಡಿಯೋ ರಿಂಗ್ ರೋಡ್ ಅಲ್ಲಿ ಒಂದು ವೈನ್ ಬಾರನ್ ಸ್ಟೋರ್ ವೈನ್ ಸ್ಟೋರ ಏನೋ ಬಾರನ್ ರೆಸ್ಟೋರೆಂಟ್ ಏನೋ ಇದೆ ನಾನು ಕೆಂಪ ಅಂತ ನಮ್ಮ ಮೇಕಪ್ ಮ್ಯಾನು ಅವ್ನು ಕರೆಕ್ಟ್ ಆಗಿ ಪೊಲೀಸ್ ಡ್ರೈವರ್ದು ಇದಾಕಿದ್ದ ಜೀಪ್ ಒರಿಜಿನಲ್ ಜೀಪು ಪೊಲೀಸ್ ಸರಿ ಏರೋ ಹನ್ನೆರಡುವರೆ ಹನ್ನೆರಡು ಮುಕ್ಕಾಲ್ ಐತಿ ಇನ್ನೊಂದು ಮುಕ್ಕಾಲ್ ಟೈಮ್ ಶಾರ್ಟ್ ಇಲ್ಲ ಒಂದು ಪೆಪ್ಸಿ ತಗೊಂಡು ಬರ್ತೀವಪ್ಪ ಇದೇ ಜೀಪಲ್ಲೇ ಹೋಗುದು ಜೀಪಲ್ಲಿ ಹೋದ್ವಿ ಇಲ್ಲಿ ವೈನ್ ಸ್ಟೋರ್ ಇಲ್ಲಿ ಸಿಗುತ್ತೆ ಪೆಪ್ಸಿ ನಿಲ್ಸಿದ್ದಷ್ಟೇ ಅಷ್ಟೇ ನೀವು ನಂಬ್ರೆ ನಂಬಿ ಬಿಟ್ರೆ ಬಿಡಿ ஓடு வந்துட்டு சார் சாய்ங்காலும் இன்னும் கலெஷன் இல்லை ஹெத் சார் ரூபாய் கொட்விட்டு ரம் ஏன்னோ எரோட் கொடுதவனே நான் நோட் ஏன்கேந்திர இது ஏன்னு அந்த இங்கே நோட்னி தயவுட்டு வேஜா மக்கள் சார் சாய்ங்காலும் தரக்கிள்ள சாய்ங்கால நிவாஷ் மத்னே வந்துவிட்டீர் அந்தானே நான் இதுல ஹேக்கு கொடுத்து நான் நோட் இதுதான் அவன் மைண்டில் ஏன் இஷ்டில்ட்ரே ஃபர்தவனே அந்த அந்த அவன் ஆமே நீங்கள் லுக் கொட்டே சரி அந்த கம்பே ஒன்னும் ஸ்டிட்டு ஆட்ட அந்த இது மாட் ஆமே கெஸாங்க எடுத்து பெப்சி பாட்லு தோம்பா அந்த பெப்சி நான் அந்த ஹௌது தகம்ப அந்த தகம் அந்த தகம் வந்தமே இது இட் கொழப்பா அந்த ஏ சார் யாங்க சார் தயவுட்டு அர்த்தம் அவனு ஏனோமா முடித்தோம் தேவ்வோ நான் சினிமாதனையா ஃபிலம் ஆக்ட்ரு கண்ணே ஹௌதா தவா அவன் பெப்ஸிக்கு டுஸ்கொள்ள பாப்பா நீ சார் பரவாயில்ல ஹெத் சார் பேர் கொட் பிடிந்தால் அது வாபாஸ் கொட்டேன் பெப்ஸிக்கு டுகொள்ள அவன்